இந்த கீழாநெல்லினால என்னென்ன பயன்கள், இது எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம், அது அந்த பயன்கள் வந்து நம்மளுடைய உடலுக்கு, நம்மளோட பாடிக்கு என்ன மாதிரி வந்து, அதாவது பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும் ஒரு மூலிகையில.
Thank you. நிச்சயமா. யா.
இந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கு. நான் இது பறிக்கும் போதே ஐயோ இது விஷச்செடி அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஐயோ இல்லைங்க இது வந்து நல்லதுதான், இல்ல இல்லம்மா அது சாதாரணமா எல்லாரும் சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சின்ன டவுட் எல்லாம் எனக்கு வந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ அதனால அதுக்காக அது கிடைக்கும் போது, அது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது எடுத்துட்டு வந்தாதான் அதை பத்தி நம்ம சொல்ல முடியும்.
யா.
அதனால நேற்று கிடைச்சது. ஸோ காலையில நைட்டு கிளம்பி காலையில வந்து உங்களை மீட் பண்றதுக்காக வந்தாச்சு. நீங்க சொன்ன அந்த கீழாநெல்லி தலையோட வந்திருக்கேன்.
Very good.
மக்களே, இது வந்து கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி தலை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த இலைக்கு அடியில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு நெல்லிக்காய் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதுக்குதான் குட்டி குட்டியா ஆஹ் இது இது வந்து கீழாநெல்லின்னு சொல்லிட்டு.
நெல்லிக்காயே தான் அது. அதான் காய். கீழா நெல்லி.
ஸோ இது நான் இது ரொம்ப தேடி அலைஞ்சு அந்த மாதிரி வந்து சரி பார்த்தேன். பார்த்தா குட்டி குட்டியா இருந்தது. கொஞ்சம் பெருசா இருந்தா தானே நமக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு கரெக்டா இருக்கும்.
Yeah yeah.
அதனால பார்த்து இது பண்ணேன். ஸோ இருந்தாங்க நீங்க கேட்ட அந்த கீழாநெல்லி.
Oh.
இந்த கீழாநெல்லினால என்னென்ன பயன்கள், இது எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம், அது அந்த பயன்கள் வந்து நம்மளுடைய உடலுக்கு, நம்மளோட பாடிக்கு என்ன மாதிரி வந்து, அதாவது பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும் ஒரு மூலிகையில.
Thank you. நிச்சயமா. யா.
இந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கு. நான் இது பறிக்கும் போதே ஐயோ இது விஷச்செடி அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஐயோ இல்லைங்க இது வந்து நல்லதுதான், இல்ல இல்லம்மா அது சாதாரணமா எல்லாரும் சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சின்ன டவுட் எல்லாம் எனக்கு வந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். அதனால நீங்க அது இதை குறிச்சு நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் எனக்கும் இந்த வீடியோ பாக்குற மக்களுக்கும்.
உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை சில செடிகளை என்னென்ன நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் அதை ஒன்று தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
சரிங்களா? அதை இந்த இது வந்து கீழா நெல்லி.
கீழாநெல்லி.
கீழா நெல்லி.
ஆ.
கீழே வந்து இந்த நெல்லிய இலை மேலே இருக்குது, கீழே நெ காய் இருக்குது.
ஆ.
அதனால தான் கீழா நெல்லி.
ஓ, குட்டி குட்டியா கீழாநெல்லி. ஆ, ஓகே.
சரிங்களா? ஈவன் நம்ம பெருநெல்லியை பார்த்தீங்கன்னாலே அதுவும் எல் அந்த காம்பில் அதுவும் மரத்துக்கு அந்த கிளையில அடியில் தான் இருக்கும் நெல்லி.
ஆமா ஆமா.
அது மாதிரி இதுலேயும் இதான் கீழா நெல்லி.
கீழாநெல்லி. ஆ.
ஸோ இந்த கீழா நெல்லி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு இதையும் சும்மா பச்சையாக நீங்கள் இப்போ இந்த இதில் இருக்குது, இது ஒரு நாலு இலை வர்ற மாதிரி எடுத்தோம்னா இப்படி எடுங்க.
ம். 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 ம்.
இப்படியே நாலு இலை எடுத்து டெய்லி கழுகி நல்லா கழுவி நீங்கள் சாப்பிடலாம் பச்சையாக.
ஓ, சரி சரி.
புரியுதுங்களா? எது இங்கே பாருங்க, சில இதுகளை மட்டும் நம்ம பச்சையாக சாப்பிட முடியும், அதுக்காக சொல்கிறேன்.
ஆ, சரி சரி.
ஸோ இதே பச்சையாக நீங்கள் சாப்பிடலாம்.
ஆ.
சாப்பிட்டு அடுத்தது என்னத்துக்கு யூஸ் ஆகுதுன்னா மஞ்சள் காமாலைக்கு இதை அரைச்சி ஒரு உருண்டை நெல்லிக்காய் அளவு உருண்டை மூணு உருண்டை கொடுத்தாங்கன்னா இது ம ஆமாம் மஞ்சள் காமாலையும் போகுது.
ம். ம். வெறும் வயித்துல. ம். ஓ.
மீது அடுத்தது வந்து this is நம்ம ஐ அலோபதியிலேயே ட்ரக்கு லீஃப் ஃபிஃப்டின்னு ஒரு மாத்திரை இருக்குது.
ஆ.
அதில் இருக்கக்கூடியது இந்த இலையினுடைய பவுடர் தான்.
ஆ. ஓ, புரியுது புரியுது.
புரியுதுங்களா? அது மாதிரி நிறைய நம்ம அலோபதி யூஸ் பண்ணாலுமே இந்த இலைகள் நிறையவே அங்கே இருக்குது.
இது அதாவது இயற்கையா வளரக்கூடிய.
அது மாதிரி அதை என்னன்னா இதை வந்து பாடம் பாடம் பண்ணுவாங்க. நம்ம இயற்கை நிழல் கால் காய வச்சு பொடி பண்ணி எடுக்கிறது தான் பவுடர்.
ஓ!
சரிங்களா?
அப்படிங்களா? சரி, சரி.
அதே மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு கிடைக்காது. நீங்கள் இப்போ சப்போஸ் மழை இல்லாத சமயத்தில் அதிகமாக கிடைக்காது, தண்ணி படுற இடங்கள்னா வரும்.
ம். ம், ம். சரி, சரி.
அப்படி கிடைக்காத நேரம் நீங்கள் என்ன செய்யலாம், நாட்டு மருந்து கடையில் போய் பவுடர் எனக்கு கீழாநெல்லி பவுடர் வேணும் அப்படின்னம்னா வாங்கிக்கலாம்.
ம். வாங்கிக்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி.
பட் மக்களே, இப்ப வந்து சிஸ்டர் வந்து நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த கீழாநெல்லி வந்து இலைக்கு கீழே இந்த நெல்லி மாதிரி குட்டி குட்டியா இருக்கிறதுனால இதுக்கு பேரு கீழாநெல்லி அப்படின்னு.
அதனால
ஆனா இதோட மருத்துவ குணம் பாத்தீங்க அப்படின்னா விஷமும் வேற எதுவுமே கிடையாது, பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. இது ஒரு நாலு நாள் இலை வந்து வெறும் அது வெறும் வயிற்றுல நம்ம வாயில அப்படியே கழுவிட்டு சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதை அப்படியே நம்ம சாப்பிடலாம். நமக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்திங்கிறாங்க. முக்கியமா வந்து ஜாண்டிஸ், ஜாண்டிஸ்னா மஞ்சக்காமாலை வரும்போது நிறைய பத்தியம் இருக்கணும். மஞ்சக்காமாலை வரும்போது நம்மளுடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டாதான் மஞ்சக்காமாலை வந்து ரொம்ப வந்து அதிகமா வந்து மக்கள் பாதிக்கப்பட்டு அந்த காலத்துல நிறைய தடுப்பூசி இல்லாம இறந்ததெல்லாம் கூட இருக்கு.
ஆமாம், நிச்சயம்.
அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் தடுப்பூசி எல்லாம் கொடுத்து மக்களை காப்பாற்ற மாதிரி வந்தா கூட மஞ்சக்காமாலை இன்னைக்குமே வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு தான் இருக்கு. அதுக்குரிய பத்திய முறைகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க, டேப்லெட்டும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. சிஸ்டர் சொல்றாங்க இது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சக்காலைக்கு பெஸ்ட், மஞ்சக்காமாலைக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் அளவுக்கு வெறும் வயிற்றுல ஒரு நேரம், அதாவது வெறும் வயிற்றுல ஒரு நேரம்,
ஒரு நேரம் மட்டும் தான் கொடுத்ததே கொடுத்தே ஆள் ரெண்டே நாளில் சரியாயிடுச்சு.
ஒரு நேரம் எந்திரிச்சிட்டாங்க.
ஆமாம்
ஸோ பாருங்க, இப்போ வந்து சிஸ்டர் சொன்ன மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. காரணம் என்னன்னா, இப்போ வந்து காமாலைக்கு அப்படிங்கும்போது நாமளே நம்ம வீட்லயே இந்த இலையை பிச்சு போட்டு அதை அரைச்சி ஒரு மா நெல்லிக்காய் அளவு சாப்பிட்றலாம், முழுங்கிடணும்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது சிஸ்டர் இதோட சேர்த்து எதனாவது வந்து பத்தியம் இருக்குது அது மாதிரிலாம் இருக்கா அந்த காமாலைக்கு?
ஏன் மஞ்சக்காமாலைங்கும் போது வந்து எண்ணெய் ப ஐட்டம் சா சேர்க்காம இருக்கணும், எண்ணெயில் வறுத்தது சாப்பிடாம இருக்கணும்.
இது வந்து நீங்க அதை சொல்ல வரீங்க. ம் ம் அந்த மாதிரி இருக்கு.
அந்த ஒரு இது மட்டும்தான் நம்ம கட்டாயம்.
ஸோ இது வந்து ஆமா ஆ
ஏன்னா லிவர் தானே பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆயில் ஐட்டம் போகும்பொழுது liver has to function more.
மோர் ஆ
அப்போ வந்து இது சரியாகணும் அப்படின்னம்னா அந்த எண்ணெய் பதார்த்தங்கள், எண்ணெயில் பொரிச்சது இந்த மாதிரி உள்ளது சேர்க்காம சுகமாகிற வரையும் ஒரு அவங்களுடைய அதாவது சிரம்பிலிருபம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பிளட் டெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து சிலவங்களுக்கு ஒரு வாரத்துலேயே சரியாயிடும்.
ம் ஆமா.
இப்போ சிலவங்களுக்கு பத்துக்கு மேலே போதும் போதெல்லாம் வந்து ரொம்ப சிக்காக இருக்கிறவங்களுக்கு
ஆஹா ஆ ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பார்த்து.
அந்த சீரம் ஒரு அளவு பொறுத்து பிளட் டெஸ்ட் எடுத்து பிளட் டெஸ்ட்ல இதுதான் அப்படின்னு சொல்லும்போது நீங்க மாத்திரை மருந்துகள் எடுக்க வேணாம் அப்படின்னு சிஸ்டரோ படானோ உங்களுக்கு சொல்லலை.
ஆமாம்,
நீங்க உங்களோட மனசுல உங்களுக்கு என்னவோ அது நீங்க எடுத்தாலும் இது வந்து நமக்கு ஒரு பெஸ்ட் வந்து ஒரு என்ன சொல் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நம்மளோட உடம்புக்கு இது ஒரு நல்ல ஃப்ரெண்டு.
ஏ ஏ
காரணம் என்னன்னா, இந்த இலை வெறும் வாய் வாயில நம்ம மென்னு நம்ம சாப்பிடும்போது இதுல இருக்கிற அந்த ரசம் வந்து ஒரு டேப்லெட் நம்ம எடுத்தா சரியாயிடுங்கிற நம்பிக்கையில இருக்கிற மாதிரி இந்த ரசம் வந்து நம்மளுடைய உடலுக்கு அந்த அந்த காமாலை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. அதுதானே சிஸ்டர்?
அடுத்தது கரெக்ட்.
ம்.
அடுத்து என்ன, ஏன் வந்து சிலதெல்லாம் வாயில மென்று சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது நம்ம வாயில வந்து உமிழ்நீர் இருக்கு, சலைவரி கிளான்ஸ்.
உமிழ்நீர் இருக்கு. ம் ம்
அந்த சலைவரி கிளான்ஸ்னுடைய இதில் இப்போ ப்ரொடக்ஷனாக வந்து உமிழ்நீர்.
ஆ.
அதுலேயும் தெரிய மூணு விதமான என்சைம்ஸ். அந்த என்சைம்ஸில் படும் பட்டு நம்ம உமிழ்நீரில் பட்டு கீழே போகும்போது எல்லா வியாதியும் குணமாகும்.
ஆ. ஆ. ஓ.
இங்கே நம்மளோட எந்த ஒரு உணவு எந்த ஒரு மருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீங்கள் நம்ம உமிழ்நீரில் பட்டு தான் கீழே போகணும்.
ம்.
அப்போ தான் எல்லா வேலையுமே நடக்கும், டைஜஸ்ட் நடக்கும், சுகம்.
சிஸ்டர், இப்போ நீங்க சொன்னீங்க, எனக்கு உங்ககிட்ட ஒரு டவுட் எனக்கு. இப்போ உமிழ்நீர் பட்டு போது நம்ம சாப்பிடும்போது நீங்க சொல்றது அந்த என்சைம்ஸ் நமக்கு வந்து ஜாயின் பண்ணி உள்ள போகுது. இப்போ டேப்லெட் எல்லாம் எடுக்கும்போது உமிழ்நீரோட வராது இல்லையா? நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு நம்ம ஒரு முழுங்கு இது பண்ணிட்டு டேப்லெட் முழுங்குறதே கொஞ்சம் கஷ்டப்பட்டு முழுங்குவோம்.
அதுக்கு சி மாத்திரை விழுங்குறதுக்கும் நம்ம உணவே மருந்து வருகின்ற பொழுது அந்த உணவு எவ்வாறு மருந்தாகிறது அப்படின்னு இருக்குல்ல, அந்த இதை வந்து ஈவன் நீங்கள் குடிக்கிற தண்ணீரே உமிழ்நீரில் பட்டு வாயில சிப் பண்ணி குடிக்கணும்.
ம். அப்படிங்கிறதுக்காக நீங்க சொல்றீங்க. ம்.
உதடு ஃபர்ஸ்ட் நனையணும், புரியுதுங்களா?
ஆ. புரியுது, புரியுது.
டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு இதுவும் இதாக பங்காளியாக இருக்குது.
ஆ, ஆ. ம், ம்.
அடுத்தது வந்து உமிழ்நீரில் பட்டு அந்த தண்ணி விழுங்கணும் நீங்கள்.
ஓ! அப்ப
அப்போ வந்து அந்த தண்ணீருமே மருந்தாக மாறுகிறது. எப்பெல்லாம் உமிழ்நீரில் படலையே அது இந்த அலோபதியை ப மற்ற மாத்திரைகளை சாப்பிட்ற மாதிரி அதுவும் போயிடும்.
போயிடும்.
இது நல்லது உங்களுக்கு வேணும், உணவே மருந்து அப்படிங்கும்போது தண்ணியும் இன்றியமையாதது, அது ஒரு உணவு வகையில் வரும்.
ம். உணவு வகை தான். ம்.
ஸோ அதனால உமிழ்நீரில் பட்டு வாயுவில், இப்போ வாயு வச்சு குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உமிழ்நீரில் படுமா படாதா?
ம். படும்.
அது அப்புறம் தானே தண்ணி இறக்குவோம்.
ஆமா.
ஆ அதுவுமே அடுத்த மெத்தட் என்னன்னா, இப்போ அண்ணாக்கு குடிக்கிற ஒரு பழக்கம் இல்லை, ஒரு வீட்டில் போயிட்டு அங்கே குடிக்க முடியல, நீங்கள் என்ன பண்ணுங்க, அண்ணாக்கு ஊற்றுங்க.
ம். ஆமா.
ஆனால் வாய் நிறைய ஊற்றின உடனே வச்சுட்டு அந்த வாய் நிறைய இருக்கிற தண்ணியை நான்கு முறையாக நீங்கள் விழுங்கணும்.
ஓ! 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 அந்த மாரி ஒரு சிப் பண்ணி.
ஒரு வாய் ஃபுல்லாக இருக்க தண்ணியை மெதுவாக மெதுவாக நான்கு முறையாக நீங்கள் விழுங்கும்போது வாய் வச்சு குடித்ததற்கு சமமாக மாறும்.
ம், ம், ம். சமமா இருக்கும். ஓகே.
அப்போ எதுவுமே ஒரு இது இல்லை அப்படின்னா ஒரு மாற்று முறை உண்டு.
உண்டு. ஆ.
அதனால தான் நான் வந்து இன்னைக்கு அலோபதியில் இருந்தாலும் இதில் எப்படி வந்து ஒரு மாற்று முறை, மாற்று மருத்துவம் வேற, ஆனால் ஒன்று முடியல அப்படின்னா அதுக்கு என்ன முடியும் அப்படின்னு பார்க்குறதுக்காக தான்.
ம். மாற்றம். ம். கண்டிப்பா. ஆ. ஈக்குவாலிட்டியா ஒண்ணு என்ன இருக்கு அப்படிங்கிறத பண்றோம்.
ஏன் அடுத்தது ஏதாவது ஒன்று நம்ம செய்திடலாம்.
ஸோ இதுல ஏதாவது வேர்கள் அந்த மாரி அதுக்கெல்லாம் ஏதாவது மருத்துவ குணம் இருக்கா?
ஐயோ அதையும் இதுவும் புண்ணு கரைச்சி போடுறது எல்லாமே உண்டு, வேறோடவே அரைச்சி எல்லாமே செய்யலாம்.
உண்டு. ஓகே, ஓகே. பட் பாருங்க மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த கீழாநெல்லி எடுத்துட்டு வந்திருந்தோம். கீழாநெல்லிங்கிறது காமாலைங்கிறது ஒரு உயிர்கொல்லி நோய். அந்த உயிர்கொல்லி நோயை கூட நாம கொல்ல கொல்ல முடியும் இது கீழாநெல்லியை வச்சு. ஸோ அந்த நோயை நாம வென்று எடுக்கணும்னா இந்த கீழாநெல்லிங்கிற மாதிரி செடிங்களை நம்ம வீட்டுல ஒவ்வொருத்தர் வீட்லயும் இதெல்லாம் இருக்கணும்.
ஆமாம்.
அப்ப வந்து இது நமக்கு வந்து டெய்லி வருதோ இல்லையோ, நம்மளுடைய உடல்ல வந்து இதை சுத்திகரிப்பு பண்றதுக்கு ஒரு நாலு நாலு இலவே வெறும் வயிற்றுல நாம வந்து என்ன சொல்றது, உமிழ்நீரோட பல்லுல கடிச்சு மென்னு கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும். பட் அது நம்ம எடுத்துக்கும் போது டெய்லி நம்ம உடல்ல அந்த நச்சுக்கள் தங்காம இந்த இலைகள் நம்மள உடலை பாதுகாக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். மக்களான உங்களுக்கு நான் சிஸ்டர்கிட்ட புரிஞ்சுக்கிட்டதை மக்களான உங்களுக்கு நான் தெரியப்படுத்திட்டு இருக்கேன். சிஸ்டர் ரொம்ப சந்தோஷம். இந்த கீழாநெல்லியை பத்தி நீங்க கொண்டு வாங்கன்னு சொன்னீங்க, கொண்டு வந்தோம். ஸோ இது ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மகிழ்ச்சியும் இந்த உடல் நலம், அதாவது பாதுகாக்கிறதுக்காக நம்ம பேசிக்கிற இந்த உரையாடல்கள், கான்வர்சேஷன் வந்து மிகப்பெரிய மனதுக்கு இதமாவும் இருக்கு, பலமாவும் இருக்கு.
Okay,
So தொடர்ந்து இந்த சேவைகளை உங்களோட இணைஞ்சு செய்யறதுக்காக நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
very good. Most welcome, most welcome.